வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. முந்தா நேற்று நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, மார்க்கெட்டு மேலேயும் கீழேயும் போகும்னு. மேலே தூக்கினான், கடைசியில் தொப்புன்னு கீழே போட்டான். இன்றைக்கும் அதுதான் ஆயிட்டிருக்கு. ஆனால் எண்டிங் எப்படி முடியும் தெரியாது. இதெல்லாம் ஜுஜுபி ட்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லணும். அடுத்த வாரமும் இதே மாதிரி ஜுஜுபி ட்ரேட்ஸ் தான் இருக்கும். நிஃப்டி 10 பாயிண்ட் அப்பு, கார்த்தால 110 பாயிண்ட் அப்பில் இருந்தது. அங்கேன்னு காற்று இறக்கின பலூன் மாதிரி 100 பாயிண்ட் விழுந்துருச்சு. பேங்க் நிஃப்டி 110 பாயிண்ட் புஷ் டும் அப்படின்னு போயிடுச்சு. கோல்டு 22 கேரட்டு 7125, 24 கேரட்டு 7773. ரூபா தொப்புன்னு கீழே விழுந்து 85 ரூபா 24 காசு. 86 போகலாமா அப்படின்னு பிளானிங்கில் இருக்குது. மார்ச்சுக்குள்ளே 86ஆ அப்படிங்கிறது தான் கேள்வி. கோல்டு 27% ஏறி இருக்குது. In fact most years after pandemic gold has beaten Nifty. But இந்த வாட்டி என்ன சந்தோஷம்னா S&P 500ஐயும் காலி பண்ணிடுச்சு. ஸோ கோல்டு 27% டாலர் ரிட்டர்ன்லேயே அடிச்சிடுச்சு. உங்களுக்கு நான் அதான் சொன்னதை நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். என்னது இது மாதிரி நம்மளுக்கு மார்க்கெட் ஏறி இறங்கி அது மாதிரி டென்ஷன் இருக்கும். கோல்டு இறங்கினது ஏறினது தெரியாது. 2010க்கு அப்புறம் இதுதான் கோல்டுக்கு பெஸ்ட் இயர். இதுலேயே வந்து அம்மையார் ஒரு டேக்ஸ் டிடக்ஷன் கொடுத்ததுனால தப்பிச்சுது. இல்லாட்டா இப்போ 8000 தாண்டி ஸ்டெடியாக நின்று இருக்கும் gold. Israel Iran war, Ukraine war, Syria regime இதெல்லாம் மெயின் இல்லை. ரஷ்யாவும் சைனாவும் ஒரு சைடு நிற்கிறான், அமெரிக்கா ஒரு சைடு நிற்குது. அதனால தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறுறச்ச கூட கோல்டு ஏறிச்சு. இப்போ அப்படியே தொப்புன்னு அவன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அடுத்த வருஷத்தில் போட மாட்டான், அதுக்கு அடுத்த வருஷம் போடுவான். போட்டான்னா டப்புன்னு நம்ம ஓடி போயிடும். ஸோ நம்மளுக்கு gold super. Gold demand quarter 3ல $100 billion தாண்டி போயிடுச்சு. அக்டோபர் 30ஆம் தேதி $2788.5 பர் அவுன்ஸ் ஆகி ஹையஸ்ட் பாயிண்ட்டை ரீச் பண்ணிட்டு. நவம்பர் மாதத்தில் இந்தியாவோட ரெக்கார்ட் ட்ரேட் டெபிசிட் $38 பில்லியன். ஏன்னா தங்கத்தை 4 மடங்காக வாங்கினாங்க. இப்போ காமர்ஸ் மினிஸ்ட்ரியும் சிபிஐசியும் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ யூஎஸ் ஈல்டு ஸ்ட்ராங்காக இருக்குது, யூஎஸ் டாலர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ரூபா அடிமட்டத்துக்கு விழுது. ரூபா அடிமட்டத்துக்கு விழுந்தால் தங்கம் சூப்பராக இருக்கும். அதனால் அடுத்த 24 மாதத்துக்கு தங்கத்தை யாராலையும் அடிச்சுக்க முடியாது. நெக்ஸ்ட் இயர் ரெக்கார்டு ஹை வரும், பட் ரொம்ப ஹையாக வராது. அதுக்கு அடுத்த வருஷம் சூப்பராக ஏறும். ஸோ தங்கம் வாங்கி வச்சவங்க பயப்பட வேணாம். 400 கிராம் தங்கத்தை நிறைய பேர் வாங்கிட்டீங்கன்னு என்னை ரோட்லலாம் பார்க்கறத சொல்கிறீங்க.
நீங்கள்லாம் சந்தோஷமாக இருப்பீங்க. வொலட்டாலிட்டி இல்லாமையே நம்ம காசு சம்பாதிச்சிருக்கிறோம் கோல்டில். சரி, கோல்டை பற்றி நிறைய பேசியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம இதுக்கு போவோம், ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் நியூஸுக்கு போவோம். ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மணப்புரமும் இண்டஸ்இண்ட் பேங்க்கும். ரெண்டு பேருக்கும் ஹெவி ஃபைன். ஏன்னா கேஒய்சியில் ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டோட்டல் ஃபைன் வந்து 47 லட்ச ரூபா ஃபைன். அதில் 27 லட்ச ரூபா இண்டஸ்இண்ட் பேங்க்கும் 20 லட்ச ரூபா மணப்புரமும். இது வந்து சேவிங்ஸ் அண்ட் டெபாசிட் அக்கௌண்ட் வச்சுருந்தாங்கன்னா இன்னெலிஜிபிள் என்டிட்டிஸ் மேலே, அதனால் ரெகுலேட்டரி கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை. கஸ்டமரோட பேன் டீட்டெயிலை சரியாக வெரிஃபை பண்ணலை அப்படிங்கிற காரணத்துக்காக மணப்புரம் மேலே ஃபைன். அதனால் ஒன்ஸ் அதை பேனை வெரிஃபை பண்ணிட்டு தான் யுனிக் ஐடென்டிஃபிகேஷன் கோடு கொடுக்கணும். அதனால் அதை நீ சரியாக கொடுக்கலன்னு ஃபைன். உடனே ஒரு 184 ரூபா இருந்த மணப்புரமை டபால்னு அடித்தாங்க. இப்போ திரும்பி ஏறிடுச்சு. பட் நம்ம கன்சிடர் பண்ணது 125, 130, 140னா கூட அங்கேருந்து சூப்பராக ஏறிடுச்சு. ஸோ மணப்புரம் கவலைப்படல். அண்ட் அது என்னைக்கு வந்து இது வந்ததோ, இந்த ஆசீர்வாதுக்கு திரும்பி லைசன்ஸ் வந்தோடனே 200 தாண்டிடும். India cements promoter N Srinivasan, அவங்க ஒய்ஃப் சித்ரா ஸ்ரீனிவாசன், அவங்களோட டாட்டர் ரூபா குருநாத், ப்ளஸ் அவங்களோட ஆட்கள் எல்லாரும் இதில் பிஎம் மோகன்கிறவர் இந்தியா சிமெண்ட்ஸ் போர்ட்லேருந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. ஏன்னா சிசிஐக்கு அது அப்ரூவ் பண்ணிடுச்சு. முன்னாடியே அந்த தமானியாட்டேருந்து 20%-உம் இவர்கிட்டேருந்து 32% வாங்கினதில் 52% அவங்க முழுங்கிட்டாங்க. இப்போ 26%க்கு ஆஃபர் போட்டு நியர்லி 75% ஆகிடும். இந்தியா சிமெண்ட்ஸு இப்போ அல்ட்ராடெக்கோட சப்சிட்ரியாக போச்சு. அதனால் அல்ட்ராடெக் சிமெண்ட்ஸ் சவுத்தில் பெருசாக என்ட்ரி ஆகிட்டாங்க. HDFC பேங்க்கு வந்து நாங்கள் க்ரோத் இன்ஜின்லாம் ரெடி பண்ணிட்டோம், 25-26லேருந்து க்ரோ ஆகும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. பட் மெயின் திங் என்னென்னா, அந்த டெபாசிட் ப்ராப்ளமை சால்வ் பண்ணாமல் ஒன்றுமே சொல்லாது. இந்த கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ நீங்கள் 100ல் இருக்கிறது 85ஆக இறங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் டெபாசிட் க்ரோத்தை கியர் போட்டு டாப் கியரில் கொண்டு போவோங்கிறாங்க. இந்த டாப் கியர்லாம் போடுறது ரொம்ப கஷ்டம். இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினா தான் டாப் கியர் போட முடியும். இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினாங்கன்னா மற்ற ப்ராப்ளமெல்லாம் நிறைய வரும். அண்ட் ஹெச்டிபி ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் வந்து பப்ளிக் இஷ்யூ போட போகிறேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து ப்ரமோட்டருக்கு 67,000 70,000 கோடி வேல்யூவேஷன் இருக்கும். இதுலேருந்து ஒரு 12,500 கோடியை வாங்கி டேக்ஸாக மையாருக்கு கட்டிட்டு மீதி இருக்கிற பணத்தை போட்டு கொஞ்சம் கிரெடிட் டெபாசிட் ரேஷியோவை குறைக்கலான்னு பார்க்குறாங்க. பார்க்கலாம். இப்போதைக்கு பெரிய ஆர்டிக்கிள் வந்திருக்கு. ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் 60% விற்றுருக்காங்க. ப்ரமோட்டர்ஸு பிஇஸு டைவெஸ்ட் பண்ணதுனால தான் ப்ரைவேட் ஈக்விட்டி ஃபர்ம்ஸ் பணத்தை நிறைய வெளில போயிருக்காங்க.
எஃப்பிஐ தனி. இதுலேருந்து வந்து பிக் அண்ட் பிளாக் டீல்ஸ் மூலமாக ப்ரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்டர்ஸ் $74 பில்லியன் வெளில எடுத்துன்னு போயிருக்காங்க. ரொம்ப ஃபேமஸ் கேஸ் எதுன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸில் வார்பர்க் பின்கஸ் விற்று அதை ப்ரமோட்டர் கடன் போட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதனால் பயங்கர மோசமாக இருக்குது மார்க்கெட்டு. அதனால் இப்போதைக்கு ரிக்கவரிங்கிறத ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஹோண்டா நிசான் பொட்டன்ஷியல் மர்ஜரை பற்றி பல பேர் கவலைப்படுறீங்க. இது சைனாவோட காம்படிஷன். ஹோண்டாவும் பெரிய கம்பெனி, நிசானும் பெரிய கம்பெனி. இதில் மிட்சுபிஷியும் சேர்ந்துக்கும். ஜனவரி 30த்தோடு தான் சொல்கிறாங்க. இந்த எஃபெக்ட் ஆஃப் the deal வந்து இப்போதைக்கு எஃபெக்ட் வராது. 2030லேருந்து அதோட எஃபெக்டே தெரியும்னு சொல்லிட்டாரு. எனிவே 26% பைபேக் அவுட்ஸ்டாண்டிங் ஷேர்ஸை நான் வாங்கிக்கிறேன் காசு கொடுத்துன்ட்டார். ஸோ 100 ஷேர் இருந்தால் 75 ஷேர் தான் இருக்கும். ஹோண்டாவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் மார்க்கெட் ஷேர் இந்தியாவில் இருக்குது. இன்ஃபேக்ட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிசான் ஹோண்டா மர்ஜர் நம்மளுக்கு நல்லது. அதே சமயத்தில் மிட்சுபிஷியும் வாங்கிட்டாங்கன்னா பஜேரோ மாதிரி வண்டியை இந்தியாவில் அசம்பிள் பண்ணுவாங்க. ஒரு மோட்டார் சைக்கிள்லேருந்து ஹை எண்ட் கார் வரைக்கும் பண்ணுறது ஒரே கம்பெனியாக வந்துடும். ஓலா எலக்ட்ரிக் ஷேரு 6% ஏறிடுச்சு. ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டாரு, போன வாரம் தான் சொன்னார் 4000 கடை திறக்க போகிறேன்னு. ஒரே வாரத்தில் 3500 கடை திறந்துட்டேங்கிறாரு. மார்க்கெட்டும் ஏறி இருக்குது. அது என்னைக்கு விழுமோ? ஸோ இப்போதைக்கு பஜாஜ் மார்க்கெட் ஷேர் கெயின் பண்ணிகிட்ருக்கான். பஜாஜ் வைர ஊசி, பக்கத்துலேயே போகாதீங்க. டாடா சன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2025ல் ஃப்ரெஷ் ஃபண்ட்ஸு டாடா டிஜிட்டலில் போடுவோம், நாங்கள் அதை க்ரோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, டாடா டிஜிட்டலில் சீஃப் ஸ்ட்ராட்டஜிக் ஆஃபீஸராகவோ சீஃப் மார்க்கெட்டிங் ஆஃபீஸராகவோ நியோல் டாட்டாவோட பொண்ணு இருக்காங்க. அது வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்னு அதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் பணத்துக்கு ஒன்றும் கவலை கிடையாது. அடுத்தது ஸ்விக்கி. இயர் எண்டில் எது டாப் ஆர்டர்னு நம்மளுக்கு தெரியும். ஜொமேட்டோன்னு இதுதான். பிரியாணி தான் டாப் ஆர்டராக. ரொம்ப அன்ஹெல்த்தி ஃபுட்டு. எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்களோ பார்த்துக்கோங்க. 83 மில்லியன் டைம்ஸு பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்காங்களாம். ஆவரேஜு ஒரு மினிட்டுக்கு 158 பேர் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்காங்களாம். உடம்பு பார்த்துக்கோங்க. மிட் நைட் ஸ்நாக் வந்து சிக்கன் பர்கர் தான் ஹையஸ்ட்டு. தோசை வந்து 23 மில்லியன் ஆர்டர்ஸு, அதாவது 1/3 ஆஃப் it. அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, JLL 2030ல் 60% ஆஃப் ஹோம் பையர்ஸு மில்லியனியல்ஸ் ஜென்சியாக இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. இதை பற்றி ஒரு டீட்டெயில்டாக ஒரு கதையை மோஸ்ட் ப்ராப்ளி நாளைக்கோ நாளைக்கோ ரெக்கார்ட் பண்ணுறேன். அதை வந்து என்னோடய சிஸ்டர் சேனலில் போடுறேன். ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி என்னென்னா 2030ல் என்ன நடக்கிறதுன்னு அவங்க சொல்கிறத விடுங்க. 2024ல் போன குவார்ட்டரில் 25% சேல் குறைஞ்சிருச்சு. இதுதான் ரியாலிட்டி. அடுத்தது பர்மன் ஃபேமிலிக்கு ரெலிகேரில் லைசன்ஸ் கிடச்சிருச்சு. சுலாஜானு அந்த லேடி பண்ணது தப்பு, பர்மன் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டாங்க. பர்மன் ஆல்ரெடி ஒரு பெரிய significant portion of the share வாங்கிட்டார். இப்போ 26% ஓப்பன் ஆஃபர் போட போகிறாரு. ரெலிகேரோட ஃபைனான்ஸ் கம்பெனியும் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனியும் இனிமேல் பர்மன் குரூப் ஆகிடும். பர்மன் குரூப் எதுக்கு ஃபேமஸ்னால் அவங்க தான் டாபரோட ஓனரு. Not only டாபரோட ஓனரு, இந்த பஞ்சாப் கிங்ஸ்லேயும் அவங்க ஒரு ஸ்டேக் வச்சுருக்காங்க பிரீத்தி ஜிந்தாவோட. அண்ட் எவர் ரெடி பேட்டரி கம்பெனியும் அவங்க வாங்கிட்டாங்க. ஸோ நீங்கள் பர்பன்னா Dabur Chyawanprash, Dabur tooth paste, Religare, Ever Ready and Punjab Kings, இந்த மூணு கம்பெனியும் வச்சுருக்கிறாங்க. பட் லைக் ஆல் எஃப்எம்சிஜி டாபரும் ப்ரெஷரில் இருக்குது. ஆனால் இப்போவும் வைர ஊசி விட்டு அது கீழே இறங்கிச்சுன்னா உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். பட் ஓவராலாக மார்க்கெட்டு ஹெவி ப்ரெஷர். கொஞ்சம் ஏறினா கூட விற்கிறதுக்கு ஓடி வந்துடுறாங்க. ஏன்னா எஃப்ஐஐ ஆப்சண்ட்டு. அவன் $842 பில்லியன் இன்னும் வச்சுருக்கிறான். இறக்கினான்னா அது கஷ்டமாயிடும். சில இடத்துல விற்கிறான், சில இடத்துல வாங்குறான். ஸ்ட்ராங் கம்பெனிஸை வாங்குறான், வீக் கம்பெனிஸை விற்கிறான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. நாங்கள் ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கோம், Paisa Boltha Hai (Hindi). நீங்கள் எங்களுக்கெல்லாம் ஒரு உதவி பண்ணணும். ஹிந்தி தெரிஞ்ச பசங்களுக்கு அந்த சேனலை அனுப்பிச்சு அவங்கள பார்க்க வற்புறுத்தணும். நன்றி, வணக்கம்.